அழுத்தத்தையும் தர வேண்டும். போராட்டத்தை மக்கள் போராட்டமாக மாற்றுவோம். பிப்ரவரி 28ஆம் தேதி முதல் 8 நாட்களாக உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து 24 வழக்கறிஞர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள் மற்றும் உணர்வாளர்கள் பட்டினி போரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். போராட்டக்காரர்களின் வயது 20களிலிருந்து 90 வயது வரை. வழக்கறிஞர் பகத்சிங் தன் வயது முதிர்ந்த தந்தையார், ஓடும் துணைவியார் மற்றும் மகனுடன் குடும்பத்தோடு உண்ணாநிலை போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார். அதுபோன்றே வயதில் மூத்த தமிழ் உணர்வாளர் 2 மாதங்களுக்கு முன் தம் பெண் வழக்கறிஞர் போராட்டத்தில் உறுதியாக பங்கேற்றிருக்கிறார். போராட்டக்காரர்கள் மன உறுதியோடு இருந்தாலும் அதை கண்ணால் காணுகிற நமக்கு மனம் கலங்குகிறது. 6/3/2024 வரை போராட்டத்தை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது. அதன் பிறகு போராட்டம் பலவந்தமாக காவல்துறையால் சிதைக்கப்படும். போராட்டக்காரர்கள் கைது செய்யப்படலாம். 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 6 அன்று தமிழ்நாட்டு சட்டமன்றம் உயர்நீதிமன்றத்தில் தமிழே வழக்காடு மொழியாக வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றி குடியரசுத் தலைவரிட வேண்டுகிறோம். தமிழ்நாடு எங்கும் பல்வேறு வடிவங்களில் போராட்டங்கள் தொடரட்டும். பட்டினி போராட்டம் முடிவுக்கு வர வேண்டும் என வேண்டுகிறோம். பேராசிரியர் தா. ஜெயராமன், நெறியாளர், தமிழ்மண் தமிழ் இயக்கம், 6/3/2024 என்று அறிக்கையை அனுப்பியிருக்கிறார்கள்.
வழக்கறிஞர் தமிழர், எதிர் வழக்கறிஞர் தமிழர், நீதிபதியும் தமிழர் என்ற போது யாருக்காக ஆங்கிலத்தில் நடத்துகிறார்கள்? ஆங்கிலேயர்கள் என்றோ நாட்டை விட்டு சென்று விட்டார்கள். ஆக இந்த அநீதி தொடர்ந்து நடந்து வருகிறது என போராட்டங்களுக்கு பிறகு இன்றைய அறப்போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். எத்தனை நாட்கள் இவர்கள் ஏமாற்றுவார்கள்? எதற்காக உச்ச நீதிமன்றத்தின் அனுமதி தேவை? அரசமைப்பு சட்டத்தை சொல்லியிருக்கிறார்களா? அரசமைப்பு சட்டத்தை உண்டாக்கிய அம்பேத்கர் போன்ற பெருந்தகை இருந்ததனால் இப்படி ஒரு பிரிவை வழங்கியிருக்கிறார்கள். இல்லைன்னா அதையும் கொடுத்திருக்க மாட்டாங்க. கொடுத்ததையும் என்று கொடுக்க மறுக்கிறார். உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகள் மக்களின் பணியாளர்கள். இன்றைக்கு சாதாரண ஒரு எளிய தொழில்களுக்கு, அரசு பணிகளுக்கு.